Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்கள் தமிழ்நில பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையாகவே என்னால் இங்கே இருக்கவே பிடிக்கல. எனக்கு இங்கே இருக்கணும்னு தோணல. உண்மையாக நான் வந்து தமிழ்நாட்டுக்கு போகலான்னு எனக்கு ஒரு மைண்ட் செட் வந்துடுச்சு. எங்கள் வீட்டில் வந்து கிட்டத்தட்ட ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட 1.5 மாதம் ஆகிட்டு இருந்துச்சு. உங்ககிட்ட ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நினச்சேன். பட் கொஞ்சம் ரொம்ப டீப்பாக இல்லாமல் உங்களுக்கு வந்து மேலோட்டத்தில் சொல்கிறேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. என்னோடய இடத்துல நான் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுறேன் அப்படின்றது மட்டும்தான் எனக்கு மட்டும்தான் தெரியும். நீங்களும் நிறைய விஷயத்தங்களை பார்த்துருக்கீங்க. நான் எங்கேயாவது போகிறேன் அப்படின்னாலும், இல்லை வந்து நான் வந்து வேறு ஹாஸ்பிட்டலுக்காகட்டும், இல்லை எனக்கே உடம்பு சரியில்லை அப்படின்னாவே எல்லாத்துலேயுமே நான் சிங்கிளாக இருக்கேன். ஹஸ்பண்ட் கிட்ட எவ்வளோ எவ்வளோ வாட்டி சொன்னாலும் அவர் வந்து புரிஞ்சிக்கிற மாதிரி இல்லை. பட் அவங்கள வந்து நம்மளால் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து டோட்டல் ஃபேமிலியே வந்து ரன் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவங்களோட இடத்துலேருந்து நம்ம யோசித்து பார்க்கணும். பட் என்னோட இடத்துலேருந்து யோசித்து பார்க்கும்போது நான் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அவங்களோட இடத்துல யோசித்து பார்க்கும்போது அவங்க கரெக்டாக இருக்கும். என்ன பிரச்சனை அப்படின்னா, உங்களுக்கே தெரியும், அவர் போய் 1.5 வருஷம் ஆச்சு. அதுலேயுமே வந்து சில கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஏமாற்றிட்டு போயிட்டுருக்கான் போல இருக்கு, அதனால தான் இன்னும் வரல. அதுக்கப்புறம் வந்து அடிக்கடி வர்ற அண்ணாவும் வந்து வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே இருக்காங்க. இந்த கிட்டத்தட்ட இந்த 7 மாதமாக அவர் வந்து வீட்டுக்கு வந்து எதுவுமே ஒத்த ரூபா கொடுக்கறது கிடையாது. எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, மனசு சரியில்லாமல் ரொம்ப வந்து பிரச்சனை ஆயிடுச்சு இன்றைக்கி. நான் அதை ஓப்பன் அப் வேணான்னு நினைக்கிறேன், ரொம்ப எமோஷ்னல் ஆகிடும். ஆனால் எனக்கு இங்கே இருக்க சுத்தமாக பிடிக்கல. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் எவ்வளோ நல்லது செஞ்சாலுமே ஏதாவது ஒரு குறைகள் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட இருக்கிற குறைகளை வந்து என்கிட்ட சொன்னால் தான் நான் வந்து தெரிஞ்சுக்க முடியும். மற்றவங்க கிட்ட போய் நீங்கள் வந்து பேசுகிறீங்க அப்படின்னா அவங்க வந்து டபுள் மடங்காக என்கிட்ட சொல்லுவாங்க. எனக்கு இன்னுமே ஹர்ட் ஆகும். அதுவும் இல்லாமல் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்கும்போது டிக்கெட் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. நான் வந்து இன்னும் 2 மாதம், 1 மாதமோ 2 மாதம் கழிச்சு தான் வருவேன், அதனால் நீ வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போ தான் ரொம்ப கோவம் ஆச்சு. இவங்க எல்லாருமே பேசுகிறது, நடந்துக்கிற விதம் எல்லாமே எனக்கு ஓகேவா இருந்தாலுமே அவர் அடுத்த மாதம் வந்துடுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் இருக்கும்போது மாமியார் மேபி என் ஹஸ்பண்ட் மண்டையை கழுவிருப்பாங்க போல் இருக்குது. அவங்க வந்து சொல்லியிருக்காங்க போல் இருக்குது, இந்த மாதிரி அண்ணா வந்து வீட்டிலே இருக்காங்க, வேலைக்கு வந்து போகிறதில்ல, இப்போ வந்து வயல் வேலை போகுது இல்லைங்களா, அதனால் இப்போதைக்கு நீ வந்து வர வேண்டாம், இன்னும் வந்து ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீ வா அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு அவ்வளோ ஒரு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு சொல்லவே இல்லை அவர். எனக்கு இன்றைக்கி தான், நேற்று, ஆமாம் நேற்று தான் அவர் என்கிட்ட சொன்னார். நான் போய் மாமியார்கிட்ட கேட்குறேன், உங்கள் பெரிய புள்ள வந்து போகலை அப்படின்றதுக்காக என் புருஷன் நான் பார்க்காம இருக்க முடியுமா, இல்லை அவர் வரக்கூடாதுன்னு எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டது தான். அதில் வந்து பெரிய சண்டை ஆயிடுச்சு. ஏதோ பொண்டாட்டி பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிற, என்ன கொண்டுட்டு வந்த நீ, ரொம்ப வந்து பேசினாங்க. நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை. சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க, மாமியாரை உடனே நீங்கள் வந்து குறை சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லிடுவீங்க. இந்த ரூம்குள்ளே நான் மட்டும்தான் தனியாக இருக்கேன். எனக்கு ஏதாவது ஆனாலும் இல்லை நான் ஏதாவது பண்ணிக்கினாலுமே யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க அப்படின்ற இடத்துல இருக்கும்போது எவ்வளோ ஒரு பெயின்ஃபுல்லாக இருக்கும்னு அதை அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது வலி தெரியும். நான் டிசைட் பண்ணியிருக்கிறது என்னென்னா, நான் வந்து கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கிற பொருள் எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் வந்து அங்கே போனதுக்கப்புறம் என்ன நிலமை என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் கன்ஃபார்ம் நான் போவது டிக்கெட்டுக்கு வந்து நான் தேடிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பிரச்சனை எதனால் ஆரம்பிச்சிச்சுன்னா, ஃபஸ்ட்டு வந்து அவர் வேலைக்கு போகிறதில்ல, காசு வந்து வீட்டுக்கு கொடுக்கறதில்ல, ஓகேங்களா. அதுக்கப்புறம் எப்போ பார்த்தாலும் வீட்டில் வந்து உட்கார்றாங்க, அது ஒரு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் செகண்ட் வந்து இன்னும் வந்து ஹஸ்பண்ட் வந்து இன்னும் 1 லட்ச ரூபா இருக்குது, அது வட்டி இது எல்லாமே கட்டிக்கிட்டு இருக்காங்க போல் இருக்குது. ஆனால் இந்த விஷயம் எனக்கு தெரியாது, என்கிட்ட மறைச்சிருக்காரு அவர். அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு மாதமாக தான் எனக்கு தெரிஞ்சு, சரி ஓகே அவர் வந்து மற்றவங்களுக்கு இது பண்ணலல்ல, நம்ம வீட்டுக்காக தானே அவர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நானும் அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பும் நான் வந்து பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, மாமியார்கிட்ட ஃபோனில் பேசியிருப்பாங்க போல இருக்குது, இந்த மாதிரி கையில் வந்து அந்த அளவுக்கு வந்து அமௌண்ட் வந்து இருக்க மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது, இப்போ வந்து நான் வீட்டுக்கு வேறு வரணும், ஏன்னா ஒரு மாதம் வரைக்கும் கேட்காதீங்க பணம், நான் வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கணும், எனக்கு ஏதாவது வாங்கணுன்னா கூட என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க போல இருக்குது. ஒரு 10-15 நாளாக வீட்டுக்கும் அவரும் அனுப்பலை, மூத்தாரும் வந்து வேலைக்கு போகல, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன்.
பெரிய மாமனார் இறந்து போனதுக்கப்புறம் கூட வந்து என் புருஷன் வரல, அண்ணா தான் வந்திருந்தாங்க. அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப வந்து மனசு கஷ்டமாக இருக்கிறது என்னென்னா, அவங்க போய் 1.5 வருஷம் ஆகுது. அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குது. அவங்களுக்குன்னு சில பல ஏதாவது ஒரு மேனஸ் கூட இல்லாமல் அவங்கள எப்படி வர வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்ற ஒரு விஷயம் என்னால் மண்டைக்குள்ளே யோசித்து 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 என்னால் அதுலேருந்து மீண்டு என்னால் வர முடியல. இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாம் okay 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 better better அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணும். பட் இதுக்கு மேலே பெட்டர் ஆகிறதுக்காக ஒன்றுமே இல்லை. ஏன்னா நான் சாப்பிட்றேன், நான் சமைக்கிறேன், எனக்கான தேவைகள் எல்லாமே நான் மட்டும்தான் பூர்த்தி பண்ணுறேன். அப்படின்னும் போது நான் மட்டும் எதுக்கு மற்றவங்களுக்காக செஞ்சு அவங்கக்கிட்ட இருந்த கெட்ட பேரையும் நான் வாங்குறேன். நான் செய்கிறது வந்து நான் பண்ணுறது வந்து அவங்களுக்கு எதுக்குமே தெரியாது. ஆனால் பணம் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது நான் எப்படி என்னால் இங்கே இருக்க முடியும்னு நினைக்கிறேன், எனக்கே தெரியல. நானும் நிறைய வாட்டி வந்து போயிடலாம் போயிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன். இல்லை இது பெஸ்ட் ஆப்ஷன்ஸ் கிடையாது, கொஞ்சம் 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 அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அடுத்த மாதம் 28 வந்துச்சுன்னா 6 கம்ப்ளீட் ஆகுது, 5 கம்ப்ளீட் ஆகுது, ஆறாவது வருஷத்துக்கு விழுது. நான் ரொம்ப யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். கோவத்துலேயும் சரி, இல்லை எந்த ஒரு இதுலேயும் சரி நான் வந்து எடுக்க கிடையாது. நான் வந்து ஆல்ரெடி அவருக்கும் சொல்லிட்டேன், என்னாலலாம் இதுக்கப்புறம் வந்து நான் இங்கே இருக்க முடியாது, தயவு செஞ்சு என்னை விட்டு, நீ என்னை விட்டுட்டாலும் பரவாயில்ல, நான் வந்து தமிழ்நாட்டுக்கு வரதா போகிறேன், வந்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான் இந்த பிரச்சனை வந்து ஒரு 5 நாளாகவே தொடர்ந்து போயிட்டு தான் இருந்துச்சு. நானும் எங்கெங்கேயோ டிக்கெட்டுக்காக வந்து கேட்டு பார்த்தேன், யாரையும் இது பண்ணல. ஆனால் சரண்யா அக்கா கிட்ட தான் வந்து இன்றைக்கி நேற்று நைட்டு நான் வந்து சரண்யா அக்கா கிட்ட பேசினேன். பேசி, அக்கா இந்த மாதிரி கொஞ்சம் பிரச்சனை, கொஞ்சம் எனக்காக கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பார்சல் வந்து அவங்களோட ப்ளவுசஸ் வந்து என்னால் ஸ்டிச் பண்ண முடியல. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், என் மாமியார் ப்ளவுஸ் தைச்சி கொடுக்காம இருந்ததுக்கு அவங்க எப்படி பேசுனாங்க அப்படின்றத நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து முழுக்க முழுக்க அவங்க 3 பேரும் ஒன்றான மாதிரி நான் தனியான மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. அதனால் நான் வந்து தமிழ்நாட்டுக்கு போகலான்னு முடிவு எடுத்திருக்கேன். நான் தமிழ்நாட்டுக்கு போவேன். அங்கே என்ன நடந்தாலும் சரி, என்ன மாதிரி சுச்சுவேஷன் ஆனாலும் சரி, எனக்குன்னு ஒரு எப்படி சொல்கிறது, எனக்குன்னு ஒரு எமோஷ்னல் இருக்குது, எனக்குன்னு ஒருத்தவங்க துணை வேணும்னு அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து காசுக்காக இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இது பண்ணுறாங்க. ஓகே, நீங்கள் எல்லாம் பண்ணுறதெல்லாம் ஓகே, மூத்தாருக்கு வந்து இவங்க அட்வைஸ் பண்ணால் கண்டிப்பாக அவர் ஏதோ ஒரு இதில் வந்து கேட்பாங்க. ஆனால் அவங்க இவர் வந்த உடனே வேலை வேலை முடியல என்னால் அப்படின்னு வந்த உடனே, அப்படியாப்பா சரி சரி நீ வா படு வா தூங்கு வா, சாப்பிட்றியா ஏதா அந்த மாதிரி தான் பேசுகிறாங்களே ஒழிய, நீ ஏன் வேலைக்கு போக மாட்டேன்ற, வீடு பாதியில் இருக்குது, அவன் 1 லட்ச ரூபாய் எப்படி கடனை தீர்ப்பான், அவனுக்குன்னு பொண்டாட்டி இருக்குது, அவனுக்குன்னு ஏதாவது ஒரு ஆசைகள் இருக்கும், அவனுக்குன்னு இங்கே வரணும்னு தோணும், நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்ட்டு ஒரு வார்த்தை கேட்கலாம். அது அவங்களுக்கு கேட்க கிடையாது. நான் வந்து மாமியார்கிட்ட வந்து சொன்னது என்னென்னா, இப்போ வந்து நீங்கள் பண்ணுறது எதுவுமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் பாருங்கள். நான் ஒரு பொண்ணாக இருந்து, அதுவும் இந்த இடம் எனக்கு புதுசு புதுசு, பட் இருந்தாலும் நான் வந்து எல்லாத்தையுமே நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். சாப்பிட்றதுலேருந்து, துணிமணிலேருந்து, போட்டுக்கிறதுலேருந்து, ஏன் அவங்க என்ன சாப்பிட்ணுன்றது முதல் கொண்டு எல்லாமே நான் வந்து அவங்களுக்கு ஓகே, அவங்கள எதுவும் எந்த ஒரு விஷயத்துலையுமே வருத்தப்படக்கூடாது. தமிழ் பொண்ணு வந்ததுனால நம்ம வீட்டில் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே நினைக்கக்கூடாது அப்படின்னு நான் நிறைய பார்த்து பார்த்து செய்வேன். அவங்களுக்காகவும் நான் நிறைய விஷயங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன். பட் இந்த அளவுக்கு வந்து எனக்காக ஒரு விஷயங்கள் கூட அவங்க வந்து எனக்காக அட்ஜஸ்ட் பண்ண முடியலையா அப்படின்ற மாதிரி தான் எனக்கே தோணுச்சு. அதுலேயுமே ஹஸ்பண்ட் வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. பட் இந்த சில விஷயங்களில் வந்து எனக்கு ரொம்பவே ஹர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஒன்று நான் என்னை தமிழ்நாட்டுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னா, நான் கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சு நான் வாடகை கொடுத்து என்னாலலாம் பார்க்க முடியாது, பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி நான் மட்டும் இங்கே என்ன தனியாக இருந்து இருந்து எனக்குன்னு ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, ஓகே என் குழந்தை இருக்குது, என் குழந்தைக்காக நான் வாழணும்னு நினைப்பேன். எனக்கு வாழ்கிறதுக்காக புருஷன் இருந்தாலும் சரி, என் புருஷன் இருக்கான், அவங்களுக்காகச்சும் நான் வாழணும் அப்படின்னு தோணும். சரி மாமனார் மாமியாராச்சும் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அவங்க என்னை ஒரு பொருட்டாவே மதிக்கிறது கிடையாது. இப்போ ஃபுல்லாகவே வந்து எகென்ஸ்டிவாக இருக்குது. என்ன பண்ணுறது, நான் என்ன பேசுகிறது, எனக்கு சுத்தமாக தெரியல. யார்கிட்ட சொல்லி புலம்பணும்னு கூட எனக்கு தெரியல.
ஐயோ.
அதனால் நான் வந்து உங்ககிட்ட நான் பண்ணுறது தப்பா சரியா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட கேட்கல. பட் நான் என் இடத்துல இருந்து நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு எனக்கே சத்தியமாக தெரியல. பட் ஒரே ஒரு விஷயத்த வந்து கிளியராக வந்து நான் டிசைட் எடுத்திருக்கிறது என்னென்னா, தமிழ்நாடு போயிடணும். அங்கே என்ன ஆனாலும் சரி, அவர் என்னை விட்டுட்டு போனாலும் சரி, இல்லை நான் தனியாச்சும் இங்கேயும் தனியாக தான் இருக்கேன். ஒழுங்காக வந்து பேசுகிறதாகட்டும் இவங்க எதுவுமே பண்ணுறதில்ல.
ஒரு விஷயத்த நான் பண்ணல அப்படின்னா, நீங்கள் வந்து என்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னா அதை நான் திருத்திப்பேன். ஆனால் என்னோடய இமேஜ் டேமேஜ் பண்ணுற மாதிரி மற்றவங்க கிட்ட சொல்கிறது, இது வரைக்குமே நான் இங்கே இருக்கிறவங்க யாருக்கிட்டேயுமே என் மாமியாரை பற்றி நான் விட்டு கொடுத்ததே கிடையாது. அவங்க வந்து இவ்வளோ இவ்வளோ கை ஷார்ட்ஸ் போடுவாங்க, ஷார்ட்டாக போடுவாங்க. அதுக்கப்புறம் நான் என்னென்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறேனோ அதே மாதிரி தான் இவங்களும் யூஸ் பண்ணுவாங்கன்னு நிறைய அவங்க மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஆனால் நான் அப்படி சொல்லவே மாட்டேன். அவங்க நம்மளோட பார்க்குற பார்வை தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் மற்றவங்கள தான் வந்து ப்ளேம் பண்ணுவேனே ஒழிய என் மாமியாரை நான் ஒரு நாளும் விட்டு கொடுத்தது கிடையாது. ஆனால் அவங்க என்ன அசால்ட்டாக அப்படியே விட்டு விட்டு கொடுத்துட்றாங்க. சொல்கிறாங்க நான் அவங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறதில்ல, ஒழுங்காக பார்த்துக்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் நான் யோசிக்கிறேன். அப்போது நான் 3 வேளையும் சமைக்கிறேன், நான் 3 வேளையும் வேலை செய்கிறேன், யூடியூப்லேயும் வேலை பார்க்குறேன், ஸ்டிச்சிங்லேயும் வந்து பண்ணுறேன். இவ்வளோ பண்ணியும் அவங்களுக்காக எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லும்போது அப்போது எனக்கு அந்த இடத்துல என்ன மரியாதை இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. நான் நிறைய யோசித்து பார்த்துட்டேன். இது கோவத்தில் எடுக்கிறதோ இல்லை ஆத்திரத்தில் வந்து நான் இந்த முடிவு எடுத்ததே இல்லை. நீ ஆல்ரெடி நீங்கள் எல்லோரும் சொல்லும்போது கூட நான் கேட்கல. அப்போது நான் வந்து ஓகே ஹஸ்பண்டோட ஃபுல் சப்போர்ட் எனக்கு இருக்குது அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் அவர் எப்போ எனக்கு சொல்லாமல் வந்து டிக்கெட் கட் பண்ணாங்களோ அப்போ ரொம்ப மனசு கஷ்டமாகிடுச்சு. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் ரொம்ப வந்து உடஞ்சி போயிட்டேன். என்னால் அழுகவும் முடியல, சிரிக்கவும் முடியல, ஒழுங்காக நிம்மதியாக ஒரு வாய் சாப்பிடக்கூட முடியல. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே யார்கிட்ட சொல்லி புலம்பணும்னு தெரியல. சரண்யா அக்காவுக்கும் கால் பண்ணி எல்லா பிரச்சனையுமே நான் சொன்னேன். அவங்க சொன்ன ஒரு விஷயம், நீ போ, ஆனால் அவரை மட்டும் விட்டுடாத, நீ போய் அங்கே போய் அவர் கூட சேர்ந்து வாழ்கிறதா இது பண்ணிக்கோ, நீ வந்து வேறு எங்கேயோ தங்குறேன் அப்படின்ற மாதிரியோ இல்லை நீ வந்து வேறு எங்கே போனாலும் உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது, அதனால் தயவு செஞ்சு நீ வந்து போ, நான் வேண்டான்னு சொல்ல, உன் புருஷன்கிட்ட பேசி மெதுவாக உன்னோட பிரச்சனை என்னன்னு அவர்கிட்ட சொல்லி அவரை புரிய வச்சு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் ஆசை தான், எனக்கும் அவர் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அவரை கம்பல் பண்ண முடியாது, பட் டிசைட் பண்ணணும் அவர் மட்டும்தான். நான் சொல்லிட்டேன் எல்லாமே ஓப்பனாக, என்னால் இங்கே இருக்க முடியல, என்னால் இங்கே இருக்க முடியாது. ஏன்னா தினம் தினம் ஒரு மென்டல் டார்ச்சர், ஓகேங்களா? இது பண்ணால் அது தப்பு, அது பண்ணால் இது தப்பு. ஒரு வேளை அவங்க தப்பு பண்ணுறாங்க, நம்ம போய் கேட்குறோம் இது ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதை உல்ட்டாவாக என்கிட்ட உன் அப்பா வந்து கொண்டுட்டு வந்து போடுறானா, உங்கள் முப்பாட்டை வந்து கொண்டுட்டு போடுறானா அப்படின்ற மாதிரி கேள்விங்க கேட்கும்போது என்னால் என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. ஆனால் இந்த வாட்டி எடுக்கிற முடிவு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நான் கும்பிடுற கிருஷ்ணர், அதுக்கப்புறம் முருகரையும் என் கூடயே எடுத்துகிட்டு போவேன். நான் எங்கே இருந்தாலும் சரி, என் புருஷன் கூட இருந்தாலும் சரி, இல்லை நான் தனியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நான் அந்த பொருளை எதுவுமே, எனக்கான நான் பிடிச்சி வாங்கின விஷயங்கள் எதுவுமே நான் வந்து விட்டு கொடுத்து போக மாட்டேன். எல்லாமே நான் வந்து எடுத்துகிட்டு போகணுன்னு தான் நான் இதை பண்ணுறேன். நாளைக்கு வந்து டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகுமா என்ன ஏதுன்னு தெரியல. அப்படி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், எங்கே போகிறேன் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட நான் வந்து அவர்கிட்ட பேசியே 2 நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அவர்கிட்ட பேசி 2 நாள் ஆகுது. அவர் வந்து கால் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. என்னால் எடுத்து பேசுகிற நிலமையில இல்லை. நான் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல சண்டை அதிகமாக ஆகிட்டே இருக்குது. அதனால் நான் அங்கே போனதுக்கப்புறம் அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்க அப்படின்றத நான் வந்து இப்போதைக்கு என் மண்டைக்குள்ளே ஃபுல்லாக வந்து ஓடிக்கிட்டு இருக்கிறது. எங்கள் வீட்டில் என் மாமியாரும் வந்து நான் வந்து சொல்லிட்டேன், அவங்களுக்கும் சொல்லிட்டேன், என்னாலலாம் இந்த மாதிரியெல்லாம் இருக்க முடியாது, நீங்கள் வந்து தப்பு பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சு நான் உங்ககிட்ட கேட்கும்போது இல்லைம்மா இது இப்படி அப்படின்னு சொல்லி சொல்கிறத விட்டுட்டு என்னோடய ஃபேமிலிக்குள்ளே போகிறீங்க, அதுவும் இல்லாமல் என்னை ரொம்ப வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இவங்களுக்காக நான் இவ்வளோ பண்ணியும் நான் வந்து ஒரு மனுஷி கூட இல்லை, ஓகேங்களா? நீ அங்கே போகக்கூடாது, நான் வந்து தமிழ்நாடு போகக்கூடாதான், நான் வந்து என் புருஷன் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், அங்கே வந்து தனியாக வாடகை எடுக்கணும், அங்கே வந்து செலவாகும், அப்போ எங்களுக்கு எப்படி பணம் அனுப்ப முடியும், நீ வந்து போயிட்டேன்னா இங்கே யார் என்ன பார்த்துப்பாங்க? அப்போது நான் வந்து ஒரு வேலைக்காரி, ஓகேங்களா? இங்கே வேலை செய்கிறது ஒரு வேலைக்காரி தேவைப்படுது. அதுக்கப்புறம் வந்து என்னால் முடிஞ்ச பண உதவி அவங்களுக்கு நான் செய்யணும். இந்த 2 முடிவுக்காக மட்டும்தான் என்னை அவங்க இங்கே வச்சுருக்காங்க. அதை உடச்சி நான் கண்டிப்பாக நான் வந்து தமிழ்நாட்டுக்கு போகணுன்ற டிசைட் எடுத்திருக்கேன். இது எவ்வளோ தூரம் கரெக்டு தப்பு அப்படின்றத நான் யோசிக்கல. பட் இதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நான் எடுத்து வைக்கிறதா நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ நாள் நான் அவங்க என்ன பேசினாலும் ஒரு நாள் 2 நாள் கஷ்டமாகும், அதுக்கப்புறம் நான் நார்மல் ஆகிடுவாங்க கூட. இந்த டைம் என்னால் அந்த மாதிரி ஆக முடியல. ஃபஸ்ட்டு வந்து பண விஷயம், அதுக்கப்புறம் வந்து எனக்கே தெரியாமல் அவங்க வந்து அவர்கிட்ட சொல்லி டிக்கெட் வந்து அவர் கேன்சல் பண்ணது, அது வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. அவர் கட் பண்ணது என்கிட்ட ஒரு வார்த்தை, நான் இந்த வீட்டில் மாடு மாதிரி உழைக்கிறேன், அவங்களுக்காக எல்லாமே நான் செய்கிறேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணுன்னு அவருக்கு தோணலை. பட் நான் அவரோட நிலமையில அவர் என்ன சுச்சுவேஷனில் இருந்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவருக்கு வந்து என்னன்னா, இப்போது நெல் வேலை நடக்குது, அண்ணாவும் வந்து வீட்டில் உட்காந்துட்டாங்க. நானும் போயிட்டேன் அப்படின்னா என்னால் ஒரு மாதம் கூட இருக்க முடியாது, நான் திருப்பி வந்துடுற மாதிரி ஆகிடும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இல்லைன்னா என்னை கூட்டிகிட்டு போங்கங்க அப்படின்ற என் இப்போதைக்கு நிலமையில இப்போது அட்வான்ஸே, வீட்டு அட்வான்ஸே வந்து ஒரு 20,000 ரூபா 30,000 ரூபா வாங்குவாங்க. மாதம் எப்படி இருந்தாலும் ஒரு 1000 6,000 ரூபா வாங்குவாங்க. நான் எங்கே போகட்டும்? ஏன்னா அவருக்கு பேமெண்ட்டே வந்து 15,000 ரூபா தான். இப்போ வட்டி கட்டிக்கிட்டு வந்து அவங்க போயிட்டுருக்காங்க. இன்னும் அந்த 1,00,000 வந்து அப்படியே தான் இருக்குது. அவர் என்ன நினச்சாருன்னா, அண்ணாவும் வேலைக்கு போய் நானும் வேலைக்கு போய் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுக்கிட்டு 5 மாதத்துலேயே வந்து தீர்த்திடலாம் அப்படின்னு நினச்சி அவர் பண்ணியிருப்பார். அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அதுலேயுமே வந்து அண்ணா வந்து என் முன்னாடியே வந்து சொல்கிறாங்க, என்னாலலாம் உங்களுக்கு வந்து சம்பாரித்து வந்து கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நான் வந்து உங்களுக்கு என்ன சம்பாரித்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன எழுதியா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா முன்னாடி என் முன்னாடி சொல்கிறாங்க. அப்போது நான் அந்த இடத்துல, அப்போ என் புருஷன் மட்டும் என்ன இழிச்சவாயா அப்படின்னு கேட்டதுக்கு அவ்வளோ பேச்சு எனக்கு. அவனே எதுவும் சொல்கிறதில்ல, நீ என்ன வந்து பெரியவங்கன்றது கூட இல்லை, மட்ட மரியாதை இல்லாமல் பேசிகிட்ருக்க அப்படின்னு. ஆனால் அவங்க பெரிய பையன் என்ன பண்ணாலும் அதில் வந்து எதுவுமே இல்லை. என் புருஷன் அங்கே மாடு மாதிரி உழைக்கணும், சம்பாதிக்கணும். உண்மையாக ஓப்பனாக சொல்லட்டுமா, என் புருஷன் வந்து ஒரு ஏடிஎம்னா எப்போ தட்டினாலும் அவங்க வந்து கார்டு ஸ்க்ராட்ச் பண்ணாலும் அவங்க சொல்கிற பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படிதான் இந்த 15 நாளாக அவர் கொடுக்காம இருந்ததுனால அவங்க என்ன மனசுக்குள்ளே வச்சு அவங்க என்னை பற்றி என்ன என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நான் அவர்கிட்ட எப்போவுமே நான் தமிழ்நாட்டுக்கு வரேன் அப்படின்னா அவர் என்ன திட்டுவார், ரொம்ப ஒரு மாதிரி பேசுவார். ஆனால் இந்த வாட்டி எதுவுமே என்கிட்ட பேசலை. சரி நீ என்ன பண்ணணுமோ நீ பண்ணிக்கோ, என்ன எதுவுமே கேட்காத அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்றைக்கி நைட்டு அவங்கக்கிட்ட பேசி நான் கண்டிப்பாக நாளைக்கு என்ன முடிவு எடுக்கிறேன் அப்படின்றத நான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன். ஆனால் 100% நான் தமிழ்நாடு போகிறது தான். கண்டிப்பாக எனக்கு தேவையான பொருட்களை நான் காசு கொடுத்து வாங்கியிருந்த பொருட்களை கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு போவேன். என்னால் ஃப்ரிட்ஜு இது பீரோவெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. என்னால் முடிஞ்சது என் ஒருத்தியால் என்ன முடியுதோ அதை தான் நான் எடுத்துகிட்டு போவேன். கண்டிப்பாக அது எல்லாமே விட்டுட்டு போக மாட்டேன். வேல் முருகரையும் எடுத்துகிட்டு போவேன் கண்டிப்பாக. ஆரி ஒர்க் தேவையான பொருட்கள், அதுக்கப்புறம் மேபி நான் வந்து சிங்கிள் ஆகிட்டேன் அப்படின்னா நான் வந்து சர்வே பண்ணுறதுக்காக இருக்கிற ஒரே தூண் என்னோடய ஸ்டிச்சிங் மட்டும்தான். அதை நம்பி நான் வந்து ஒரு முடிவை எடுக்கிறேன். அது எவ்வளோ தூரம் சரியாகும் தப்பாகும்னு எனக்கு தெரில. பட் அவரை நான் எப்போவுமே விட்டு கொடுக்கணுன்னு நான் எப்போவுமே நினச்சதில்ல. அவர் கூட இருக்கணுன்னு தான் நான் ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக அது கடவுள் புண்ணியத்தில் நடக்குமா இல்லையான்னு எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. அங்கே போனதுக்கப்புறம் தான் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். அது வரைக்கும் என் மண்டைக்குள்ளே கிட்டத்தட்ட நான் தூங்கியே வந்து ஒரு 10 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்களே என்னோடய ஃபேஸை பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ சேஞ்ச் ஆயிடுச்சு எனக்கு, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அழுகையும் வரமாட்டேங்குது ஓகேங்களா. தினம் தினம் அழுது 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 அந்த கண்ணீர் கூட வந்து முடிஞ்சு போச்சா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கணுன்றதுக்காக தான் நேற்று வந்து பெரிய மாமியார் வந்து என்னை கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. நானும் என் மாமியாரும் கூப்பிட்டேன். நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்கள் மாமியார் கூட ஏன் நீங்கள் போகலை அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என் கூட நான் அவங்க எவ்வளோ பண்ணாலும் நான் மறுபடியும் நான் அவங்கள போய் கூப்பிடுறேன் பண்ணுறேன் அப்படின்றதுனால தான் அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கா இல்லை என்ன ஏது, என்னை ரொம்ப கேவலமாக நினைக்கிறாங்களா எதுன்னு எனக்கு தெரியல. என்னால் சுத்தமாக மார்னிங்லேருந்து என்ன பண்ணுறது என்ன பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியல. ஒரு 2 பேர் மட்டும் கொடுத்துருந்தாங்க இது ப்ளவுஸ் மட்டும், அதை அவங்களுக்கு மட்டும் தச்சு கொடுத்துட்டேன். வாபஸ் கொடுத்தா நல்லா இருக்காது, கொஞ்சம் கை செலவுக்காச்சும் காசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தச்சு கொடுத்துட்டு, என்னோட நான் வந்து ஆன்லைனில் ட்ரெஸ் ஆர்டர் போட்டிருந்தேன். அதை 2 ட்ரெஸ்ஸை வந்து தச்சு பேக்கில் வச்சுட்டேன். எனக்கு தேவையான பொருட்களை நான் கண்டிப்பாக வந்து எடுத்துடுவேன். எடுத்து நான் எங்கே ஸ்டே பண்ணுறேனோ, இல்லை நான் தனியாக ரூம் எடுக்கிறேனோ, இல்லை ஹஸ்பண்ட் வந்து வீடு பார்க்குறாங்களா, அங்கே போனதுக்கப்புறம் என்ன ஏதுன்ட்டு நான் பார்த்து என்னென்ன பொருட்கள் எடுத்துகிட்டு வந்தேன்னு எல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஆனால் இந்த ஒரு பொருளுமே விட்டுட்டு வர்ற மாதிரி ஐடியா இல்லை எனக்கு. நான் காசு கொடுத்து வாங்கின பொருட்கள் எல்லாமே எடுத்துகிட்டு வரணுன்றது தான் என் ஆசை. இது எவ்வளோ தூரம் கரெக்டாகும்னு தெரியல. பட் இதை நம்ம வந்து காலை வைக்காமல் ஆழம் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. கண்டிப்பாக இந்த வாட்டி நான் இந்த டிசைட் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுக்கிறேன். நான் இதை பண்ணுறது தப்பா இல்லையான்னு எனக்கு தெரியல. நீங்கள் வந்து சொல்லுங்கள் என்ன பண்ணுறது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய இடத்துல நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆச்சு அவர் வேலைக்கு போய். ஒன்று அவர் என்னையும் கூப்பிட்டு போக மாட்டேன்றாரு, ஒன்று அவர் வந்தாச்சு. ரொம்பலாம் நான் அவங்கள கேட்கல, ஒரு மாதம் அவர் இருந்தாலும் போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அவங்க நல்லபடியாக என்கிட்ட பேசினாவே போதும் அப்படின்னு நினைப்பேன். நான் ஏதாவது ஸ்டிச்சிங் பண்ணும்போது லேட்டாக வீடு கூட்டுறது, லேட்டாக பாத்திரம் விளக்குறது, இது முதல் கொண்டு எல்லாமே என் ஹஸ்பண்ட் கிட்ட என் மாமியார் வந்து சொல்கிறாங்க. நான் சொன்னது ஒரே விஷயம் என்னென்னா, நான் தூங்கினாலும் சரி, இல்லை நான் என்ன பண்ணாலும் சரி, நானாக தான் எல்லா வேலையும் செய்கிறேன் அப்படின்னும் போது நான் எவ்வளோ மணிக்கு செஞ்சால் என்னங்க, நான் அது எல்லாமே செய்கிறேன்ல, நான் எதுவும் செய்யாத மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அவங்க அந்த பக்கமும் இல்லாமல் இந்த பக்கமும் இல்லாமல் நடுவில் நிற்கிறாங்கன்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். அதனால் நான் அவரை ரொம்ப ப்ரெஷர் பண்ணாமல் அவருக்கு ஓப்பனாக நான் சொல்லிட்டேன் என் மனசில் என்ன இருக்குது. இங்கே இருந்தால் இன்னுமே நான் வந்து என்ன பண்ணிப்பேன்னு எனக்கு தெரியல. நிறைய வந்து வேறு வேறு தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. நான் ஏதாவது பண்ணிப்பேனோன்ற பயம் எனக்கு அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் நான் வந்து இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கேன். இது கரெக்டாக இல்லையான்னு எனக்கு தெரியல. இல்லை, இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாளைக்கு நான் வந்து என்ன பண்ணுறேன், ஏதாச்சும் கன்ஃபார்ம் ஆச்சா டிக்கெட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இவ்வளோ தான் உங்ககிட்ட நான் ரொம்ப தெளிவாகவும் சொல்லலை. என்னால் எந்த அளவுக்கு வந்து உங்ககிட்ட சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அது என்னால் சொல்லவும் முடியாது. அதை சொல்கிற சுச்சுவேஷன்லும் நான் இல்லை. ஏன்னா நான் அது ரொம்ப மோசமாக இருக்கும் சொன்னேன் அப்படின்னா. அதனால் அதெல்லாம் எதுவும் வேண்டாம். நான் நாளைக்கு வீடியோவில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக டிக்கெட் போட்டது எல்லாமே நான் உங்ககிட்ட சொல்கிறேன். தயவு செஞ்சு யாரும் தப்பாலாம் எடுத்துக்காதீங்க. இது வந்து நான் அனுபவப்பட்டு சொல்கிறேன். தயவு செஞ்சு தமிழ் பொண்ணுங்க யாரும் ஒடிசாக்கு வந்துடாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். Okay friends, bye.